வணக்கம் நண்பர்களே. இத பார்த்தா உங்க மனசு வெடிச்சிடும். மேக்ஸ் பீகல் நாய்க்குட்டி கடற்கரைக்கு போறான். உங்களையும் கூட்டிட்டு போறான். வால் ஆட்டிக்கிட்டே துள்ளி குதிச்சு மேக்ஸ் எழுந்திருக்கான். ஏன்னா இன்னைக்கு கடற்கரை நாள்னு அவனுக்கு தெரியும். முதல்ல அவன் பின்னாடி தோட்டத்துக்கு போய் தனக்கு பிடிச்ச பந்தை தோண்டி எடுக்கிறான். அப்புறம் காரில் ஏறி ஜன்னல் வழியா தலைய வெளியே நீட்டி காத்துல காதுகளை படபடன்னு அடிச்சுக்கிட்டு போறான். கடற்கரையில மேக்ஸ் பட்டைய கிளப்புறான். கடல் காங்களை துரத்துறான். அலைகள்ல குதிச்சு விளையாடுறான். சர்பிங் சூடு பண்ணி பார்க்கறான். நல்ல மாதிரி. இத்தனை சந்தோஷத்துக்கு அப்புறம் ஒரு பனை மரத்தின் நிழலில் படுத்துக்கிட்டு ஒரு குட்டி தூக்கம் போடணும். என்ன ஒரு நாள்! சூரிய ஒளியில் கொஞ்சம் விளையாடினாலே போதும்னு மேக்ஸின் கடற்கரை சாகசம் நமக்கு நினைவூட்டுது. அடுத்த முறை வரைக்கும் வளர்த்துக்கிட்டே சுத்தி பார்த்துட்டே இரு.